Welcome to future TNPSC channel. தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ் என்று போற்றப்பட்ட ஈ.வே.ரா. ராமசாமி பற்றி பார்ப்போம். ஈ.வே.ரா. ராமசாமி அப்படின்னா பெரியார். பெரியார் எங்க பிறந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 17 1879 ஈரோட்டில் பிறந்திருப்பாரு. இறந்தது பார்த்தீங்கன்னா 94 வயசுல வேலூர்ல டிசம்பர் 24 1973 இறந்து போயிருப்பாரு. இவருடைய பகுத்தறிவு, சுயமரியாதை கொள்கைகள் மூலமா தமிழ்நாட்டுடைய சமுதாயத்திலையும் அரசியலையும் பல தாக்கங்களை ஏற்படுத்தி இருப்பாரு. சீர்திருத்தத்திற்காகவும் ஜாதிகள் அகற்றுவதற்காக, அடுத்த மூட நம்பிக்கைகள், பெண் விடுதலைக்காகவும் போராடி இருந்திருப்பாரு. அடுத்து தமிழகத்துல மிக முக்கிய இயக்கமாக கருதப்படக்கூடிய திராவிடர் கழகத்தை தோற்றுவித்திருப்பாரு 1944. அடுத்து பாத்தீங்கன்னா இவருக்கு 19 வயசு இருக்கும்போது 13 வயசு நாகம்மை, அதாவது அவரை நேசிச்ச நாகம்மையை வந்துட்டு திருமணம் செஞ்சிருப்பாரு. 1904ல காசி பயணம், 1917ல ஈரோடு நகரசபை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்திருப்பாரு. அடுத்து 1919ல காங்கிரஸ்ல வந்துட்டு இணைஞ்சிருந்திருப்பாரு. 1921ல கள்ளுக்கடை மறியல், இதுக்கு இந்த போராட்டத்துல ஈடுபட்டு சிறை செஞ்சிருந்திருப்பாரு. இந்த கள்ளுக்கடை மறியல்ல தான் ரெண்டு பெண்மணிகள் ஈடுபட்டிருந்திருப்பாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா நாகம்மை, கண்ணம்மாள். அடுத்து பாத்தீங்கன்னா வைக்கம் போராட்டம் 1924ல இருந்து 25ல இந்த போராட்டத்தை நடத்தியிருந்திருப்பாரு. கேரளாவுல திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய வைக்கம் பகுதியில தலித் மற்றும் ஈழத்தவர்கள் இவங்களை வந்துட்டு கோயிலுக்குள்ள உள்ள நுழையிறதுக்கு தடை விதிச்சிருந்திருப்பாங்க. இதை எதிர்த்து போராடி ஜெயிச்சிருந்திருப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கம் ஏற்படுத்த காரணம், எதுக்காக சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வ.வே.சு ஐயர் அவங்களுடைய சேரமான் தேவி குருகுல பிரச்சனையை வந்து தொடர்பாக கல்வியில தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சமமான அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக காங்கிரஸ் மாநாடு எங்க காஞ்சிபுரத்துல நடந்திருக்கும். அதுக்கு தலைவரா திருவிகா இருந்திருப்பாரு. எந்த வருஷம் நடந்திருக்கும் பாத்தீங்கன்னா 1925ல நடந்திருக்கும். ஸோ இவருடைய அந்த மாநாட்டுல பெரியாருடைய கோரிக்கைக்கு பெரும்பான்மை ஆதரவு இல்லாததுனால பெரியார் வந்துட்டு காங்கிரஸை விட்டு வெளியேறி இருந்திருப்பாரு. இருப்பினும் இதோட முதன்மை காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தி நிராகரிப்பை செய்ததால் அவரோட ஏற்பட்ட முரண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருக்காங்க. இது ஒரு தடவை டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ல கேட்டது, ஞாபகம் வச்சுக்கோங்க. காந்திக்கும் பெரியாருக்கும் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக தான் அவர் ஃபர்ஸ்ட் வெளியேறியிருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கம். சுயமரியாதை இயக்கம் 1925ல தோற்றுவிச்சிருந்திருப்பாரு. சுயமரியாதை இயக்கம் பெண் கல்வி, பெண்ணுரிமை மற்றும் குழந்தை திருமணம் இதுக்காக பேசியிருப்பாரு. ஆனால் தீண்டாமைக்கு எதிராக மட்டும் அவர் போராடவில்லை அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க.
அடுத்து பிராமணர் அல்லாத புரோகிரதல்லாத சமய சடங்கு இல்லாத திருமணங்களுக்கு வந்துட்டு வலியுறுத்தி இருந்திருப்பார். ஆணும் பெண்ணும் சமம், இந்த வேறுபாடு இன்றி சரிநிகர் சமமான வாழும் முறையினை வலியுறுத்தி இருந்திருப்பார். ஜாதி மறுப்பு திருமணங்கள், கைம்பெண் திருமணத்தை வந்துட்டு ஊக்குவிச்சிருந்திருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள். இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் 1939இல் 39, 48, 52, 65 இந்த ஆண்டுகள் எல்லாம் நடைபெற்றிருந்திருக்கும். ஆனால் 38 இறுதியில் திருச்சி உறையூர் பகுதியில் அங்கேருந்து சென்னை வரைக்கும் 42 நாட்கள் பயணம் செஞ்சு போராட்டம் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு கலந்துக்கிட்ட பெண்மணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம், அவங்க கலந்துட்டு இருந்திருப்பாங்க. அடுத்து திராவிட கழகம் தோற்றுவிக்கிறது. திராவிட கழகம் 1944இல் சேலம் மாநாட்டில் அறிஞர் அண்ணா அவர்கள் வந்துட்டு திராவிட கழகம் பெயர் மாற்றம் தீர்மானமாக ஆகஸ்ட் 27இல் வந்துட்டு ஆரம்பிச்சிருந்திருப்பாங்க. ஓகே, அடுத்து பெரியாருடைய சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்துலக தொலைநோக்காளர், தென்கிழக்காசியாவின் சாக்ரடீஸ், சமூக சீர்திருத்த இயக்கத்தின் தந்தை, அறியாமை, மூடநம்பிக்கை, அர்த்தமற்ற சம்பிரதாயங்கள், மட்டமான பழக்க வழக்கங்கள் இவற்றை எதிர்க்கக்கூடிய ஒரு எதிரி, இப்படிலாம் இவங்களை வந்துட்டு சொல்லியிருந்திருப்பாங்க. இவரை நடத்திய இதழ்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசு வார இதழ் எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னா 1925 மே 2இல் தொடங்கியிருப்பாங்க. ரிவோல்ட்டு 1928 நவம்பர் 7இல் தொடங்கியிருப்பாங்க. புரட்சி வார இதழ் 1933 நவம்பர் 20. பகுத்தறிவு நாளிதழ் 34இல் தொடங்கியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு வார இதழ் 34 ஆகஸ்ட் 26இல் தொடங்கியிருந்திருப்பாங்க. பகுத்தறிவு மாத இதழ் வந்துட்டு 1935 மேல தொடங்கியிருந்திருப்பாங்க. அடுத்து விடுதலை பார்த்தீங்கன்னா 1935, இது வாரம் இருமுறை. ஓகேங்களா? அடுத்து உண்மை இதழ் பார்த்தீங்கன்னா உண்மை இதழ் 1970இல் தொடங்கியிருந்திருப்பாங்க. அடுத்து தி மாடர்ன் ரேஷனலிஸ்ட் அப்படின்ற ஒரு ஆங்கில மாத இதழை வந்துட்டு தொடங்கியிருப்பாங்க 1971 செப்டம்பர் 1இல். Thank you friends.